உங்களின் அனகோண்டா நீண்ட நேரம் படமெடுத்து ஆட வேண்டுமென்றால் படமெடுத்து ஆடுவதற்கு ஒரு மணி நேரம் முன்பு இந்த நான்கு உணவுகளை சாப்பிடுங்கள். பல கணவர்கள் தாங்கள் வளர்க்கும் அனகோண்டாக்கள் நீண்ட நேரம் படமெடுத்து ஆட வேண்டும் என்பதற்காக மருந்து கடைகளில் சென்று போலியான மருந்துகளை வாங்கி சாப்பிட்டும், தாங்களாகவே இணையதளம் மூலமாக உண்மை என்று நம்பி போலியான மருந்துகளை ஆன்லைன் மூலம் வரவழைத்து சாப்பிட்டு விட்டும் ஆடுகின்றனர். இன்னும் சிலர் மேட்டர் படங்களை பார்ப்பதற்கு முன்பாக அந்த வலைத்தள வீடியோவின் பக்கத்தில் விளம்பரங்களாக காண்பிக்கும் மாத்திரைகளையும் வாங்கி சாப்பிட்டு ஏமாறுகின்றனர். இப்படி வாங்கி சாப்பிடுபவர்கள் சில நேரங்களில் அவர்களின் நீண்ட நேர ஆசையை நிறைவேற்றிக் கொண்டாலும் இதன் காரணமாக வருங்காலத்தில் நிகழவிருக்கும் பின்விளைவுகளை பற்றி அறியாமலே வாங்கி சாப்பிடுகின்றனர். இதனால் முப்பது வருடம் பணம் எடுத்து ஆட வேண்டிய உங்களின் அனகோண்டா வெறும் ஐந்து அல்லது பத்தே வருடத்தில் துவண்டு போய் கிடப்பார்கள். பின்பு அதை எழுப்புவதற்கு எந்த பாம்பாட்டி வந்து பீப்பி ஊதினாலும் அது எழும்பவே எழும்பாது. அதனால் நான் சொல்லும் இந்த நான்கு உணவுகள், அதுவும் உங்களின் வீட்டிலேயே கிடைக்கும் இந்த உணவுகளை படமெடுத்து ஆடுவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன் சாப்பிட்டால் நீங்கள் மருந்துகளை வாங்கி சாப்பிடும் அதே பலத்தை இந்த உணவுகளும் உங்களுக்கு தருகிறது. அதேபோல் பின்விளைவுகள் வருவதற்கான எந்தவித அச்சமும் இல்லாமல் நம்பிக்கையுடன் வாங்கி சாப்பிடலாம். ஒன்றாவதாக கீரை. விளையாடுவதற்கு முன் கீரையை சிறிதளவு உப்பையும் பெப்பரையும் சேர்த்து தண்ணீரில் வேக வைத்து அதை வடிகட்டி சூப்பாக குடித்தால் பாம்பிற்கு பூந்தோட்டத்திற்குள் புகுந்து விளையாடும் சக்தியை கொடுக்கிறது. நீங்கள் எவ்வளவுக்கெவ்வளவு சூப்பை குடிக்கிறீர்களோ அவ்வளவுக்கவ்வளவு பாம்பிற்கு இழையும் சக்தியை கொடுக்கிறது. இரண்டாவதாக சிப்பி மீன். இந்த வகை மீன்களை நீங்கள் பார்க்கும் இடங்களிலும் செல்லும் இடங்களிலும் மற்றும் மீன் சந்தைகளிலும் பார்த்தால் அவ்வளவு மீன்களையும் கூச்சமே படாமல் வாங்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த சிப்பி மீன்களில் உயர்ந்த அளவில் சிங்க் என்னும் தாதுக்கள் அதிகம் அடங்கியுள்ளது. இது பாம்பு படமெடுத்து ஆடுவதற்கான சக்தியை கொடுப்பதுடன் நீண்ட நேரம் படமெடுத்து ஆடி ஆஸ்கார் விருது வாங்கும் அளவிற்கு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கிறது. மூன்றாவதாக டார்க் சாக்லேட். டார்க் சாக்லேட்டிற்கு படமெடுத்து ஆட வைப்பதற்கான மூடை உருவாக்கும் திறன் இருக்கிறது. அதனால் ஆடுவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன் சாப்பிட்டால் எப்படா மனைவி வேலைகளை முடித்து அறைக்குள் வரப்போகிறாள் என்ற ஏக்கத்திலேயே இருப்பீர்கள். மேலும் குழந்தைகள் உள்ள தம்பதிகள் தயவு செய்து டார்க் சாக்லேட்டை குழந்தைகளிடமிருந்து மறைத்து வையுங்கள். இல்லையென்றால் குழந்தைகள் அதை அடம்பிடித்து வாங்கி சாப்பிட்டு பாம்பின் நடனத்தை இன்னொரு நாள் தள்ளி போட நேரிடும். நான்காவதாக பூசணியின் விதைகள், தர்பூசணியின் விதைகள் மற்றும் முந்திரி பருப்பு. இவைகளில் ஏதாவதொன்றை ஆட்டத்திற்கு முன் இருநூறு கிராம் மட்டுமே சாப்பிட்டால் உடனடியாக உங்களுக்கு படமெடுத்து ஆடுவதற்கான ஆற்றலையும் பாம்பு கம்பீரமாக வலிமையடைந்து எழுந்து நிற்பதற்கான சக்தியையும் கொடுக்கிறது. இந்த நான்கு உணவு வகைகளையும் படமெடுத்து ஆடுவதற்கு முன் சாப்பிட்டால் எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆடலாம். இந்த நான்கு உணவின் மேல் நம்பிக்கை இல்லாமல் கண்ட கண்ட மருந்தை தான் சாப்பிட்டே தீர்வேன் என்று அடம்பிடிப்பவர்கள் கூடவே ஒரு ஆறடி கயிற்றையும் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பிற்காலத்தில் படமெடுத்து ஆட முடியாத நிலை உருவாகும் போது அந்த பாம்பை இந்த கயிற்றால் தொங்க விட்டு ஆட வைக்கலாம்.